தமிழ்நாடு அனுப்பின நீட் விலக்கு சட்ட மசோதாவை நிராகரிச்சிருக்கக்கூடிய ஒன்றிய பாஜக அரசு அதையும் நேற்று முன்தினம் சட்டமன்றத்தில் அறிவிச்சிட்டு அடுத்த கட்ட சட்ட அரசு நடவடிக்கைகளை தீர்மானிக்க வருகிற ஒன்பதாம் தேதி தமிழகத்தில் இருக்கக்கூடிய சட்டமன்றத்தில் இடம்பெற்றிருக்கக்கூடிய அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டியிருக்கிறேன் ஆனா எதிர்கட்சி தலைவர் பழனிசாமி அவர்கள் என்ன பண்றாரு நேற்று முன்தினம் நீட்டான மாணவ மாணவியர்கள் வழிபலியானதுக்கு திமுக மீது குற்றம் சொல்லி அறிக்கை விடுகிறான் நான் கேட்கிறேன் திமுக ஆட்சியில் இருக்கும் போது தமிழ்நாட்டில் நீட் வந்துச்சா இருந்துச்சா இல்ல தலைவர் கலைஞர் முதலமைச்சராக இருந்தவரை நீட்டு கிடையாது இவ்வளவு அம்மையார் ஜெயலலிதா இருந்தவரை கூட நீட்டே தமிழ்நாட்டுக்குள் அனுமதிக்கல அவர் மறைவுக்கு பிறகுதான் ஓ பன்னீர்செல்வமும் எடப்பாடி பழனிசாமியும் பாஜகவுக்கு பாதம் தங்கிகளாக இருந்து இதை அனுமதிச்சாங்க அப்பா ஆதரிச்சிட்டீங்க அனுமதிச்சிட்டீங்க இப்ப நான் கேட்கறது கூட்டணியில் இருந்தப்பவும் கூட்டணியில் தேர்தலை சந்திச்சப்பவும் நீட் விளக்கு வேணும்னு ஏன் பாஜக கிட்ட நிபந்தனை விதிக்கல காங்கிரஸ் கட்சியுடைய தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் மூலமாக இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்த தெளிவா சொன்னார் நீட்டை விரும்பாத மாநிலங்களுக்கு விலக்களிக்கப்படும் அளிக்கப்படும் என்று தேர்தல் உறுதிமொழியை தந்தார் சொல்ல வச்சோம் நாங்க சொல்ல வச்சோம் இப்ப கேட்கிறார பழனிசாமி நீட் ரகசியத்தை சொல்லுங்க பழனிசாமி இந்தியா கூட்டணி ஆட்சி மட்டும் ஒன்றியத்தில் அமைஞ்சிருந்தா நிச்சயம் நீட் விளக்கு நிறைவேறி இருக்கும் மாண்புமிகு எதிர்க்கட்சி எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்களே பாஜக கூட கூட்டணி இருக்கு இல்லைன்னு மாத்தி மாத்தி பேசுற உங்களுக்கு நான் இந்த மேடையில் இருந்து செலவிடுறேன் தமிழ்நாட்டு மாணவ செல்வங்கள் மீது உங்களுக்கு துளியாவது அக்கறை இருந்தான் பாஜக கூட்டணிக்கு போறதுக்கு முன்னாடி நீட் விளக்கு தந்தாதான் கூட்டணின்னு வெளிப்படையா அறிவிக்க தயாரா உருப்படியா ஒண்ணும் பண்ணாம வாய்ச்சவடால் விட்டுட்டு நிற்கிறதுல தான் மக்களால் மீண்டும் மீண்டும் நீங்கள் புறக்கணிக்கப்பட்டு இருக்கீங்க